ஏன்னா வந்து சந்த அதில் வந்து உழ ஓட்டக்கூடாதுங்க. சென்டர் உழ ஓட்ட உழ ஓட்டினா வேர் இப்போ இந்த மரம் இங்கே இருக்குன்னா வேர் கன்ஃபார்ம் அங்கே வரைக்கும் இருக்கும். பாதிக்கு பாதி வந்து வேருக்கு ஈஸியாக கவர் ஆகும். ஸோ வந்து நம்ம வந்து வேரை வந்து டச் பண்ணவே கூடாது சந்தனத்தை பொறுத்தளவுக்கு. ஆனால் இப்போ நிறைய இன்னும் பயந்துட்டு இருக்காங்க. சந்தனத்தை நட்டால் வந்து ஏதாவது திருடிட்டு போயிடுவாங்க, போலீஸ் பிடிச்சிக்கோங்க அப்படின்னு. அப்படி எந்த ஒரு இது இல்லைங்க. எல்லா ரூல்ஸ்லாம் மாற்றிட்டாங்க. எல்லாரும் சந்தனம் சொல்லி கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டிவ் ஃபாரஸ்ட் ஃபார்மர்ஸ் வந்து மோட்டிவ் பண்ணுறாங்க. ஸோ சந்தனால எப்படி எனக்கு ஐடியா வந்துச்சுன்னா, நான் வந்து இப்போ கவர்மெண்ட் நிறைய ட்ரைனிங் போவேன். கோயம்புத்தூர் ஐஜிடிபி, அப்புறம் மேட்டுப்பாளையம் டிஎன்இ ஃபாரஸ்ட் அந்த இதெல்லாம் ட்ரைனிங் போவேன். இப்போ சந்தனத்தை பற்றி எனக்கு பெருசாக ஐடியா இல்லை. அங்கே போகிறப்ப நிறைய ஐடியா கொடுத்தாங்க. சந்தனத்தோட வேல்யூ இவ்வளோ இவ்வளோ வேல்யூ இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி இதுக்குள்ளே வந்து கொய்யா வச்சுருந்தோம். ஃபுல்லாமே கொய்யா தோப்பு தான். இந்த இது காட்டுக்குள்ளே ஃபுல்லாக கொய்யா தோப்பு. அதுக்குள்ளே வந்து நாங்கள் சந்தன மரத்தை நட்டோம். அந்த கேப் இந்த சென்ட்ரல் சென்டரில் பூரா கொய்யா இருந்துச்சுங்க. அந்த சென்ட்ரல் சென்டர் நாங்கள் சந்தன மரத்தை நட்டோம். கூட வந்து அகத்தி விதைன்னு ஒன்று வச்சோம், அகத்திக்கீரைன்னு ஒன்று வச்சோம். ஏன்னா ஆக்சுவலாக வந்து இது தனியாக வராது. இது வந்து ஒரு அடுத்து இன்னொரு இதோட ஒட்டி வளரக்கூடிய ஒரு இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தன மரம், சந்தன மர தோப்பு. இதை வந்து எப்படி நம்ம நான் நான் எப்படி ஃபாலோ பண்ணேன், இது எவ்வளோ தூரம் எத்தனை வருஷம் ஆச்சு என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் நட்ட ஒரு வயசு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரியில் நட்டோங்க. இப்போ அது சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலெக்ட் பண்ணோம். நாங்கள் கலெக்ட் பண்ணி நாங்களாக ஜெர்மினேட் பண்ணி போட்டு வளர்த்தி இப்போ நாங்கள் ஆல்ரெடி இதுக்குள்ளே வந்து கொய்யா வச்சுருந்தோம். ஃபுல்லாமே கொய்யா தோப்பு தான். இந்த இது காட்டுக்குள்ளே ஃபுல்லாக கொய்யா தோப்பு. அதுக்குள்ளே வந்து நாங்கள் சந்தன மரத்தை நட்டோம். அந்த கேப் இந்த சென்ட்ரல் சென்டரில் பூரா கொய்யா இருந்துச்சுங்க. அந்த சென்டர் சென்டர் நாங்கள் சந்தன மரத்தை நட்டோம். சந்தனம் வந்து நம்ம சீலிங்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வர்றப்பே பொன்னாங்கண்ணி கீரையோட வரும். நம்ம வாட்டுக்கு ஒரு அடி குழி எடுத்து நல்லா குப்பை ஏதோ போட்டு அப்படியே போட்டு அமுக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்து அகத்தி விதைன்னு ஒன்று வச்சோம், அகத்திக்கீரைன்னு ஒன்று வச்சோம். ஏன்னா ஆக்சுவலாக வந்து இது தனியாக வராது. இது வந்து ஒரு அடுத்து இன்னொரு இதோட ஒட்டி வளரக்கூடிய ஒரு இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செடி இருந்துச்சுன்னா அதில் அது அதனால் இந்த காடை வந்து பார்த்திங்கன்னா பூரா புதராக இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் இதில் வந்து எதுவுமே பண்ண மாட்டோம், மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஏதாவது பக்கத்தில் ஏதாவது வேறு ஏதாவது தேவையில்லாத மரங்கள் முளைச்சிருந்தால் மட்டும் வெட்டுவோம். அதாவது இந்த வேப்ப மரம், கொடிக்கப்புளி மரம், இந்த மாதிரி பெரிய மரம் மாறு மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும் வெட்டிடுவோம். மற்றபடி இது வந்து ஃபுல்லாக கிராஸாக தான் இருக்கும். ஏதோ நம்ம சென்ட்ரல் சென்ட்ரல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இது சவுக்கு ஊனணும். ஆக்சுவலாக நாங்கள் ஆல்ரெடி ஊனியிருந்தோம். நடுவில் காஞ்சி போச்சு. மறுபடியும் நாங்கள் அடுத்து பிளான் சவுக்கு நட போகிறோம். அதில் இது நான் நட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு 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 வருஷம் ஆச்சுங்க. நல்லா ஹைட்டு வந்திருக்கு. நல்லா கிரித்து நல்லா கிடச்சிருக்குது. கிரித்து நல்லா கிடச்சிருக்கு. இன்னும் நாங்கள் இதுக்கு வந்து தண்ணியே விடுறது கிடையாது. நாங்கள் இப்போ இந்த எண்ணெய் இப்போ நாங்கள் சவுக்கு நட போகிறோம் அப்படிங்கிறனால தான் இந்த ஓஸ்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஓஸ்லாம் தூக்கி மேலே மேலே போட்டு சவுக்கு நடுற தண்ணி விடணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓஸ் தூக்கி வெளியே போட்டு இப்போ தண்ணி விடுறதுக்காக பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா இது வந்து நல்லா வளர்ந்துருக்கு சவுக்கு சந்தனம் பொறுத்தளவுக்கு. ஆக்சுவலாக இது என்னென்னா இது ஃபஸ்ட் சவு சந்தன எப்படி எனக்கு ஐடியா வந்துச்சுன்னா, நான் வந்து இப்போ கவர்மெண்ட் நிறைய ட்ரைனிங் போவேன். கோயம்புத்தூர் ஐஜிடிபி, அப்புறம் மேட்டுப்பாளையம் டிஎன்இ ஃபாரஸ்ட் அந்த இதெல்லாம் ட்ரைனிங் போவேன். இப்போ சந்தனத்தை பற்றி எனக்கு பெருசாக ஐடியா இல்லை. அங்கே போகிறப்ப நிறைய ஐடியா கொடுத்தாங்க. சந்தனத்தோட வேல்யூ இவ்வளோ இவ்வளோ வேல்யூ இருக்குது, நீங்கள் நடலாம், ஃபாரஸ்ட் எல்லோரும் நடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னாங்க. ஆனால் பட் ஆனால் வீட்டில் வந்து அப்ரோச் பண்ணுறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து சந்தனம் நடக்கூடாது, நிறைய பயம், திருடி வெட்டிட்டு போயிடுவாங்க, திருடிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பயம். பட் ஆனால் அவங்க கன்வின்ஸ் பண்ணி நாங்களாம் பிளான் பண்ணி நட் நட்ட ஆரம்பிச்சாச்சு. பட் ஆனால் இப்போ நிறைய இன்னும் பயந்துட்டு இருக்காங்க, சந்தனத்தை நட்டால் வந்து ஏதாவது திருடிட்டு போயிடுவாங்க, போலீஸ் பிடிச்சிக்கோங்க அப்படின்னு. அப்படி எந்த ஒரு இது இல்லைங்க, எல்லா ரூல்ஸ்லாம் மாற்றிட்டாங்க. எல்லாரும் சந்தனம் சொல்லி கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டிவ் ஃபாரஸ்ட் ஃபார்மர்ஸ் வந்து மோட்டிவ் பண்ணுறாங்க. ஸோ வந்து எல்லாரும் வந்து சந்தனம் நடலாம், நட்டால் தான் வந்து ஃபாரஸ்ட்டில் இருக்கிற சந்தனத்தை மரத்தை நம்ம காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறக்காக. இல்லாட்டி ஃபாரஸ்ட்டில் போய் எல்லாரும் சந்தன மரத்தை வெட்டிடுறாங்க. நம்ம சந்தன மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தி இருக்குது, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க. காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து நம்ம பவுட்ரு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க, மெடிசனல் வேல்யூஸ் இருக்குது, நல்லா ஒரு பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறாங்க, எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தனத்துக்கு வந்து வேல்யூ இருக்குது. சந்தனம் வந்து வேல்யூ எங்கே இருக்குன்னா ரூட் ரூட் இருக்குது பார்த்தீங்களா, ரூட்டில் வந்து சந்தனத்தோட ஆயில் கண்டென்ட், சாண்டுலம் ஆயில்னு சொல்லுவாங்க, அந்த ஆயில் கண்டென்ட் வந்து ரூட்டில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ ரூட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சந்தனத்துக்கு. ஏன்னா வந்து சந்த அதில் வந்து உழ ஓட்டக்கூடாதுங்க, சென்டர் உழ ஓட்ட உழ ஓட்டினா வேறு. இப்போ இந்த மரம் இங்கே இருக்குன்னா வேர் கன்ஃபார்ம் அங்கே வரைக்கும் இருக்கும், பாதிக்கு பாதி வந்து வேருக்கு ஈஸியாக கவர் ஆகும். ஸோ வந்து நம்ம வந்து வேரை வந்து டச் பண்ணவே கூடாது சந்தனத்தை பொறுத்தளவுக்கு. நல்லா ஃப்ரீயாக வளர விடணும், எந்த ஒரு மெயின்டைன் பண்ணக்கூடாது. மெயின்டைன் மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா, நம்ம உள்ளே போய் உழ ஓட்டுறது, ப்ரஷ் கட்டர் வச்சு உள்ளே ஓட்டுறது, அதை செய்யாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்ம செடி நல்லா நல்லா வரும். சந்தனத்தை பொறுத்தவரைக்கும் நீர் மேலாண்மை எப்படின்னா, நம்ம தண்ணி இது கொடுக்க தேவையில்லைங்க, கொடுக்க தேவையில்லை, கொடுக்கலாம். பட் ஆனால் கொடுக்காம இருக்க வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஹார்ட் வுட் நல்லா ஃபார்ம் ஆகும் அப்படின்னு எனக்கு டிஎன்ஏல சொன்னாங்க. நல்லா தண்ணி கொடுக்காம நல்லா வளர்த்தனோம்னா தான் வந்து இது ஹார்ட் வுட் ஃபார்ம் ஆகும். இல்லாட்டி நல்லா நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம், தண்ணி நிறைய விடாம என்ன ஆச்சுன்னா ஒடிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஸ்பீடாக வளரும், காற்றடிச்சா ரெண்டு அப்படியே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பொழந்து போல் நிறைய மரம் டேமேஜ் ஆயிடுச்சு. நிறைய மரம் வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டேமேஜ் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னு பார்த்தா இங்கே வந்து சென்டரில் ரெண்டாக உடையுது, அப்போ தண்ணி அதிகமாக போச்சு அப்படிங்கிற இது எங்களுக்கு தெரிஞ்சு. அப்போனால தண்ணி விடாமல் நல்லா வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீஃப்லாம் விழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குது. வெயிலுக்கு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எல்லா லீஃபும் அப்படியே அப்படியே விழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நல்லா ஸ்ட மழை பெஞ்சு மறுபடியும் நல்லா இதாயிருச்சு. இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னா, மழை வே தண்ணி விட்டுருந்தோம்னா மழை பெஞ்சதுக்கப்புறம் நல்லா வேகமாக ஓடி இருக்கும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட இதில் ஒயிட் போனால் அது உடஞ்சிருது. ஸோ வந்து தண்ணி விடாத வரைக்கும் கொஞ்சம் நல்லா வருது சந்தன மரம். ஆக்சுவலாக இது கவாத்து வெட்டுற முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழேருந்து பார்த்தீங்கன்னா செடி சிறுசாக இருக்கும். இந்த ஹைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வாலாக கழிச்சு கொண்டு வரணும். பெருசாக வந்து நம்ம ஒரே டயத்தில் வந்து ஹைட்டை டக்குன்னு மேலே ஏற்றிடக்கூடாது. அப்படி மே மேலே ஏற்றினோம்னா செடி காஞ்சி போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கவாத்து வெட்டியிருக்கோம் நாங்கள். இந்த இடம் சின்ன சின்ன இடம் பூரா நாங்கள் கவாத்து வெட்டினது, அப்பப்போ அப்பப்போ கவாத்து வெட்டினது. வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி விடக்கூடாதுங்க, உள்ள ஃபங்கி சைடு வந்து தடவிடணும். அதாவது ப்ளூ காப்பர்னு சொல்லுவாங்க. ஏதோ நம்ம வந்து பெவஸ்டின் ப்ளூ காப்பர் இந்த மாதிரி ஏதோ வச்சு தடவிட்டோம்னா அந்த இடத்துல வந்து ஃபங்கஸ் செட் ஆகாமல் இருக்கும். இல்லாட்டி வந்து உள்ளே வந்து ஏதாவது ஃபங்கஸ் போயிடுச்சு, ஏதாவது புழு உள்ள பூச்சி ஏதாவது உள்ளே போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உள்ளே வந்து உள்ள பூரா தின்றும். வெறும் வெளியே பார்க்க நல்லா இருக்கும், உள்ளே பூரா காலி பண்ணிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம போகாதுன்னா ஃபங்கி சைடு வந்து நம்ம எதுவும் தடவிட்டால் போகாது.
இப்போ வந்து இது காஸ்ட் வைஸ் இது இப்போ மார்க்கெட் வேல்யூ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நிலவரம் விற்றுக்கிட்டு இருக்குதுங்க. ஃப்யூச்சரில் ரேட் அதிகமாகவும் நாங்கள் நம்புகிறோம். ஆக்சுவலாக என்னென்னா இது வந்து இதோட வாண்டட் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து குறையிற பாடு இல்லை. அப்படிங்கிறப்போ நமக்கு கன்ஃபார்ம் ஃபியூச்சர்லேயும் நிறைய நட்டுருக்காங்க சந்தனம். நாங்கள் மட்டும் நிறைய நட்டுருக்காங்க, தமிழ்நாட்டில் நிறைய நட்டுருக்காங்க, ஆந்திராவில் நிறைய நடுறாங்க. பட் ஆனால் எவ்வளோ நட்டாலும் வந்து கன்ஃபார்ம் ஃபியூச்சரில் வேல்யூ இருக்கும். அதனால் வந்து ஃபார்மர்ஸ் எல்லோரும் சந்தனம் கண்டிப்பாக நடலாம். இந்த மாதிரி சந்தன மரம் நம்ம குவாலிட்டியாக இந்த இந்த அளவுக்கு குவாலிட்டியாக உங்களுக்கு மரம் வேணும் அப்படின்னா நல்ல சீலிங்ஸ் வந்து நம்ம தரமாக செலக்ட் பண்ணணும். சீலிங்ஸ் தரமாக செலக்ட் பண்ணால் மட்டும் நல்லா குவாலிட்டியாக வரும். நம்ம இலை சின்ன செடியிலேருந்து நம்ம விதை போட்டு முளைக்க வச்சோம்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி வராதுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குவாலிட்டியான சீலிங்ஸ் வேணும்னா நம்ம நந்தி நர்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான சீட்ஸ் வந்து ரெடி பண்ணி தரோம். இப்போ நம்ம ஃபார்மை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரம் வந்து வெளியில் பெருசாக நாங்கள் எங்கேயும் வாங்குறது இல்லை. நம்ம சொந்தமாக பண்ணுற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட வந்து நாட்டு மாடு ரெண்டு இருக்குங்க. அந்த வந்து இந்த இடத்துல தான் நம்ம மாட்டு தொழுவம் இதுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாணி கனெக்ட் ஆகும், சாணி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூரின் கலெக்ட் ஆகிறாங்க. இந்த இடத்துல வந்து யூரின் கலெக்ட் ஆகும். இங்கே வந்து டேங்க் இருக்குது, வெளியில் வெளியில் வந்து டேங்க் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி கா காலையில் காலையில் யூரின் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிக்குவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இதெல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் வந்து தனியாக ஒரு ட்ரம்மில் ரெடி பண்ணிக்குவோம். அப்புறம் இங்கே தொட்டி இருக்குது நமக்குங்க. இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உரம் தயார் பண்ணுறது, அப்புறம் வந்து இப்போ கஷாயம் ரெடி பண்ணுறது எல்லாம் இந்த ரெண்டு தொட்டி ஒரு ஒரு சேம்பரை வந்து டிவைட் பண்ணியிருக்கோம். சேம்பரை டிவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மழை சீசனால் இப்படி இருக்குது. பட் ஆனால் மழை நின்னதுக்கப்புறம் எல்லாம் மண்டி ரெடி பண்ணி நாங்கள் வந்து சொந்தமாக நம்ம வந்து நம்ம நர்சரிக்கும் சரி, நாங்கள் வந்து கொய்யா செடிக்கு, தக்காளிக்கு, அப்புறம் மிளகாய் நடுவோம். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது கொடுத்துக்குறோம். யாராவது வெளியில் ஆர்டர் கேட்டாலும் ஆர்டருக்கும் கொடுப்போம் நாங்கள். இப்போ நம்ம என்னென்ன உரம் நாங்கள் தயார் பண்ணுவோம் பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாம் வந்து நம்ம தயார் பண்ணிக்கிறதுங்க. தயார் பண்ணி நம்மளாக வந்து போட்டு கொய்யாக்கு சப் சப்போட்டா இருக்குது, சப்போட்டா கொடுப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளிக்கு மிளகா இந்த மாதிரி நம்ம தர்பூசணி பண்ணுவோம், தர்பூசணி கொடுப்போம். அப்புறம் பூசணி கொடுப்போம். எல்லாமே வந்து நம்ம சொந்தமாக இயற்கையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சார் வணக்கமுங்க. பசுமை விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் எங்கள் பேர் வந்து கதிர்வேலுங்க. டிகேஎன் புதூர் கிராமம், ஆயக்குடி போஸ்ட்டு, பழனி தாலுக்கா, திண்டுக்கல் மாவட்டமுங்க. நாங்கள் வந்து பத்து வருஷமாக இந்த விவசாயம் பத்து இருபது வருஷம் பண்ணிகிட்ருக்கோம் கொய்யாவில். ஒரு ஆறு ஏழு வருஷமாக இந்த வேல்யூ அடிஷன் வந்து சூசு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த கொரோனாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பத்து கடை வந்து கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் இந்த ஒரு நாலு கடை ஓப்பன் பண்ணி வரும்போதே எங்களுக்கு கொஞ்சம் கொரோனாவில் வந்து நிறுத்தணும், அதோட ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. இது வந்து இப்போ சென்னை சிட்டிகளுக்கு ஹோல்சேலாக வந்து பண்ணிகிட்ருக்குறோங்க. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் இதுக்கெல்லாம் பாட்லிங் போட்டு கொடுத்துட்டு இருந்தோமுங்க. எங்களுக்கு இதுலேருந்து நல்ல ஒரு அனுபவங்க. இதில் இப்போ வந்து ஹோல்சேலாக பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. கேட்குறவங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆர்டருக்கு சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுகளுக்கு கடைகளுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஏதாவது ஆர்டர் வேணும்னா இதுக்கு கொடுக்கலாம்னு நாங்களும்.